வணக்கம். தமிழன் செய்திகள். திருப்பதி ஏழுமலையான் கோவிலில் இன்று காலை நடிகை ரம்யா கிருஷ்ணன் குடும்பத்தினருடன் சாமி தரிசனம் செய்தார். திருப்பதி ஏழுமலையான் கோவிலில் இன்று காலை நடிகை ரம்யா கிருஷ்ணன் குடும்பத்தினருடன் சாமி தரிசனம் செய்தார். அவருக்கு சாமி தரிசனத்துக்கு பிறகு ரங்கநாதர் மண்டபத்தில் தீர்த்த பிரசாதங்களை வழங்கி வேத பண்டிதர்கள் மூலம் வேத ஆசிர்வாதம் செய்து வைத்தனர். ராணிப்பேட்டையை சேர்ந்த இளங்கோ என்பவரை கத்தியால் குத்தி கொலை செய்த குற்றவாளியை போலீசார் தேடி வருகின்றனர். ராணிப்பேட்டை மாவட்டம் ஆற்காடு அடுத்த முப்பது வெட்டி கிராமம் பஜனை கோவில் தெருவை சேர்ந்த இளங்கோ என்பவர் குழந்தையின் பிறந்தநாள் விழாவிற்காக நேற்று ஊருக்கு வந்திருந்த போது இளங்கோவின் அத்தை மகன் தனுஷ் என்பவர் இளங்கோவின் அக்கா கடையின் அருகே சென்று மதுபோதையில் நண்பர்களுடன் தகராறு செய்துள்ளார். இதனை தட்டி கேட்ட இளங்கோவிற்கு தனுஷுக்கும் வாக்குவாதம் ஏற்பட்டு கைகலப்பு நடைபெற்றதாக கூறப்படுகிறது. இந்த நிலையில் இளங்கோவின் மீது கடும் கோபத்தில் இருந்த தனுஷ் நள்ளிரவு நேரத்தில் வீடு புகுந்து இளங்கோவை சரமாரியாக கத்தியால் வெட்டி கொலை செய்துவிட்டு அங்கிருந்து தப்பி சென்றுள்ளார். இச்சம்பவம் குறித்து ஆற்காடு நகர காவல்துறையினருக்கு தகவல் தெரிவித்ததன் பெயரில் சம்பவ இடத்திற்கு வந்த காவல்துறையினர் இளங்கோவின் உடலை பிரேத பரிசோதனைக்காக வேலூர் அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்துள்ளனர். இதனைத் தொடர்ந்து சம்பவம் குறித்து வழக்கு பதிவு செய்துள்ள காவல்துறையினர் கொலை செய்துவிட்டு தப்பி சென்றுள்ள தனுஷ் என்பவரை தேடி வருகின்றனர். தென்காசியில் உள்ள அருள்மிகு காசி விஸ்வநாதர் திருக்கோவிலில் பக்தர்கள் உடைமைகளை பாதுகாப்பிற்காக ரூபாய் ஏழு லட்சம் செலவில் புதிய அறை கட்டும் பணி பூமி பூஜையுடன் தொடங்கப்பட்டது. தென்காசியில் உள்ள அருள்மிகு காசி விஸ்வநாதர் திருக்கோவிலில் பக்தர்கள் உடைமைகள் பாதுகாப்பிற்காக ரூபாய் ஏழு லட்சம் செலவில் புதிய அறை கட்டும் பணி பூமி பூஜையுடன் தொடங்கப்பட்டது. இந்த சிறப்பு நிகழ்வை தென்காசி மாவட்ட காங்கிரஸ் தலைவர் மற்றும் சட்டமன்ற உறுப்பினர் எஸ் பழனி நாடார் தனது சொந்த செலவில் அடிக்கல் நாட்ட துவங்கி வைத்தார். அறநிலையத்துறை மற்றும் காங்கிரஸ் நிர்வாகிகள் மற்றும் பொதுமக்கள் திரளாக கலந்து கொண்டு ஆதரவு தெரிவித்தனர். திருமலை ஏழுமலையான் கோவிலில் நடந்து வரும் வருடாந்திர பவித்ரோற்சவத்தின் இரண்டாம் நாளான இன்று உற்சவ மூர்த்திகளுக்கு பவித்ர மாலைகள் சமர்ப்பிக்கப்பட்டன. திருமலையில் வருடாந்திர பவித்ரோற்சவம் தொடங்கி நடந்து வருகிறது. கோவிலில் நடைபெறும் நித்திய வாராந்திர வருடாந்திர பூஜைகளில் தோஷங்களை களைவதற்காக இந்த உற்சவம் நடத்தப்பட்டு வருகிறது. இன்று காலை ஸ்ரீதேவி பூதேவி சமேத மலையப்ப சுவாமி சம்பங்கி பிரகாரத்தில் எழுந்தருளினார். பின்னர் பால், தயிர், தேன், பழரசம், இளநீர், மஞ்சள், சந்தனம் உள்ளிட்ட திருமஞ்சன பொருட்களை திருமலை மீது ஜீயர்கள் தங்கள் கைகளால் எடுத்து தர அர்ச்சகர்கள் அபிஷேகம் நடத்தினர்.
கிருஷ்ணகிரி அருகே உள்ள பிரசித்தி பெற்ற அவதானப்பட்டி மாரியம்மன் திருக்கோவிலில் ஆடி திருவிழாவினை முன்னிட்டு கிராம தெய்வங்களுடன் ஆயிரக்கணக்கான பெண்கள் மாவிளக்குடன் வந்து அம்மனை தரிசனம் செய்து வழிபட்டனர். கிருஷ்ணகிரி அருகே உள்ள அவதானப்பட்டியில் மாரியம்மன் கோவிலின் ஆடி திருவிழா வெகு விமர்சையாக நடைபெற்றது. இவ்விழாவில் முக்கிய நிகழ்வாக இன்று அவதானப்பட்டி, நெக்குந்தி மற்றும் அதனை சுற்றியுள்ள சிறு குறு கிராமங்களைச் சேர்ந்த ஆயிரக்கணக்கான பெண்கள் கலந்து கொண்ட மாபெரும் மாவிளக்கு ஊர்வலம் நடைபெற்றது. இதில் மேலத்தாளங்கள் முழங்கிட தருமபுரி கிருஷ்ணகிரி தேசிய நெடுஞ்சாலை வழியாக கிராம தெய்வங்களை ஊர்வலமாக எடுத்து வந்த பக்தர்கள் அலகு குத்தியும் தீச்சட்டி ஏந்தியும் அம்மன் வேடமணிந்தும் கரகம் எடுத்து வந்து அம்மனை வழிபட்டனர். தருமபுரி துரைசாமி நாயுடு தெருவில் அமைந்துள்ள ஸ்ரீ விஸ்வகர்மா முத்துமாரியம்மன் திருக்கோவிலில் ஆடி மாதத்தை முன்னிட்டு மாரியம்மன் திருவிழா வெகு விமர்சையாக நடைபெற்றது. தருமபுரி துரைசாமி நாயுடு தெருவில் அமைந்துள்ள ஸ்ரீ விஸ்வகர்மா முத்துமாரியம்மன் திருக்கோவிலில் ஆடி மாதத்தை முன்னிட்டு மாரியம்மன் திருவிழா வெகு விமர்சையாக நடைபெற்றது. இத்திருவிழா கொடியேற்றத்துடன் தொடங்கி பால்குடம் ஊர்வலம், திருவிளக்கு பூஜை மற்றும் கூழ் வார்த்தல் விழா சிறப்பாக நடைபெற்றது. இதில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு அம்மனை வழிபட்டனர். கிருஷ்ணகிரி அருகே மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் செல்லும் சாலையை தரமான சாலையாக மாற்றிட வலியுறுத்தி கிராம மக்கள் சாலையில் நாற்று நடும் போராட்டத்தில் ஈடுபட்டனர். கிருஷ்ணகிரி அருகே உள்ள கல்லுக்குறி ஊராட்சிக்குட்பட்ட சின்னமேலு பள்ளி, அண்ணாநகர், பெத்தபேலு பள்ளி ஆகிய கிராமத்தில் சுமார் இரண்டாயிரத்துக்கும் மேற்பட்ட மக்கள் வசித்து வருகின்றனர். இந்த கிராமத்தின் வழியாகத்தான் மாவட்ட ஆட்சியர் அலுவலகம், வட்டார போக்குவரத்து அலுவலகம் உள்ளிட்ட பல்வேறு கிராமங்களுக்கு செல்லும் முக்கிய சாலையாக உள்ள இந்த சாலை கடந்த ஏழு ஆண்டுகளுக்கு மேலாக குண்டும் குழியுமாக உள்ளதால் ஆத்திரமடைந்த கிராம மக்கள் மரண சாலையை உடனடியாக தார் சாலையாக மாற்றிட வலியுறுத்தி சாலையில் உள்ள மரண குழிகளில் நாற்று நட்டு போராட்டத்தில் ஈடுபட்டனர். திண்டுக்கல்லில் அனைத்து பெண்கள் கூட்டமைப்பு சார்பாக கேரள அருட்சகோதரிகளை மதமாற்றம் செய்வதாக பஜ்ரங் தளம் கொடுத்த பொய் புகாரை வைத்து கைது செய்த சத்தீஸ்கர் பாஜக அரசை கண்டித்து கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. திண்டுக்கல் அனைத்து பெண்கள் கூட்டமைப்பு சார்பாக நடைபெற்ற இந்த ஆர்ப்பாட்டத்திற்கு அனைத்து பெண்கள் கூட்டமைப்பின் சார்பாக டாக்டர் அமலா தேவி தலைமை வகித்தார். முன்னாள் திண்டுக்கல் சட்டமன்ற உறுப்பினரும் அனைத்து இந்திய ஜனநாயக மாதர் சங்கத்தின் மாநில தலைவர் கே பாலபாரதி கலந்து கொண்டு சிறப்புரையாற்றினார். இந்த ஆர்ப்பாட்டத்தில் அருட்சகோதரிகள் சார்பாக அருட்சகோதரி சு குழந்தை பான்சிக்கர் கல்லூரி செயலர் அருட்சகோதரி நேசம், பேராசிரியர் முனைவர் வெண்ணிலா, மாதர் சங்கத்தின் திண்டுக்கல் மாவட்ட செயலாளர் பாப்பாத்தி ஆகியோர் கலந்து கொண்டு பேசினர். திண்டுக்கல்லில் அமைந்துள்ள ஸ்ரீ காளஹஸ்தீஸ்வரர் உடனுரை ஸ்ரீ ஞானாம்பிகை திருக்கோவிலில் பிரதோஷத்தை முன்னிட்டு சிறப்பு அலங்காரத்துடன் பூஜை தீபாராதனை நடைபெற்றது.
திண்டுக்கல்லில் அமைந்துள்ள ஸ்ரீ காளஹஸ்தீஸ்வரர் உடனுறை ஸ்ரீ ஞானாம்பிகை திருக்கோவிலில் பிரதோஷத்தை முன்னிட்டு கொடிமரம் அருகே அமைந்துள்ள நந்திய பெருமாளுக்கு சிறப்பு அபிஷேகம், அரிசி மாவு, மஞ்சள், திருமஞ்சன பொடி, பால், தயிர், இளநீர், எலுமிச்சை, பலவகை பழங்கள், விபூதி, சந்தனம், பன்னீர் ஆகியவற்றால் அபிஷேகம் சிறப்பு அலங்காரத்துடன் பூஜை தீபாராதனை நடைபெற்றது. இதில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு ஸ்ரீ காளஹஸ்தீஸ்வரர் உடனுறை ஸ்ரீ ஞானாம்பிகாயை தரிசனம் செய்தனர். திண்டுக்கல் அரண்மனை குளம் அருகே அமைந்துள்ள ஸ்ரீ அகிலாண்டேஸ்வரி உடனுறை ஸ்ரீ ஆதிசிவன் திருக்கோவிலில் பிரதோஷத்தை முன்னிட்டு நந்திய பெருமாளுக்கு சிறப்பு அலங்காரத்துடன் பூஜை தீபாராதனை நடைபெற்றது. திண்டுக்கல் அரண்மனை குளம் அருகே அமைந்துள்ள ஸ்ரீ அகிலாண்டேஸ்வரி உடனுறை ஸ்ரீ ஆதிசிவன் திருக்கோவிலில் பிரதோஷத்தை முன்னிட்டு நந்திய பெருமாளுக்கு ஸ்ரீ அகிலாண்டேஸ்வரி உடனுறை ஆதிசிவனுக்கும் சிறப்பு அபிஷேகம், அரிசி மாவு, மஞ்சள், திருமஞ்சன பொடி, பால், தயிர், இளநீர், எலுமிச்சை, பலவகை பழங்கள், விபூதி, சந்தனம், பன்னீர் ஆகியவற்றால் அபிஷேகம் சிறப்பு அலங்காரத்துடன் பூஜை தீபாராதனை நடைபெற்றது. இதில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு ஸ்ரீ அகிலாண்டேஸ்வரி உடனுறை ஸ்ரீ ஆதிசிவன் தரிசனம் செய்தனர். மயிலாடுதுறையில் தமிழ்நாடு கிராம நிர்வாக அலுவலர்கள் சார்பாக வாழ்வாதார கோரிக்கைகளை வலியுறுத்தி கவனஈர்ப்பு ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. மயிலாடுதுறையில் தமிழ்நாடு கிராம நிர்வாக அலுவலர்கள் சங்கம் வாழ்வாதார கோரிக்கைகளை வலியுறுத்தி கிராம நிர்வாக அலுவலர் சங்கம் மாவட்ட தலைவர் பி கே மாரிமுத்து தலைமையில் நடைபெற்ற இந்த ஆர்ப்பாட்டத்தில் ஐம்பதுக்கும் மேற்பட்ட கிராம நிர்வாக அலுவலர்கள் கலந்து கொண்டனர். தூத்துக்குடியில் சிதம்பர நகர் பேருந்து நிறுத்தம் அருகில் காங்கிரஸ் கட்சியின் சார்பில் மாபெரும் கவனஈர்ப்பு கூட்டம் நடைபெற்றது. தூத்துக்குடியில் சிதம்பர நகர் பேருந்து நிறுத்தம் அருகில் காங்கிரஸ் கட்சியின் சார்பில் மாபெரும் கவனஈர்ப்பு கூட்டம் நடைபெற்றது. இதில் பாளையங்கோட்டை ஆணவ படுகொலை போன்ற சம்பவங்களை தடுக்க தனி சட்டம் இயற்ற வேண்டும், தமிழக முதல்வர் இந்த ஆணவ படுகொலை சிறப்பு சட்டத்தை உடனடியாக அமல்படுத்த வேண்டும் என்ற கோரிக்கையை வலியுறுத்தி கவனஈர்ப்பு கூட்டம் நடைபெற்றது. கவனஈர்ப்பு கூட்டத்திற்கு ராஜாராம் தலைமை தாங்கினார். மேலும் இதில் டி ஜெயங்கொடி முன்னிலை வகித்தார். இந்நிகழ்வில் சிறப்பு அழைப்பாளராக தங்கராஜ், இக்னேஷியஸ் ஆகியோர் கலந்து கொண்டு சிறப்புரை ஆற்றினர். விளவங்கோட்டில் நடைபெற்ற உங்களுடன் ஸ்டாலின் நிகழ்ச்சியை கன்னியாகுமரி மாவட்ட ஆட்சித்தலைவர் அழகுமீனா ஐ ஏ எஸ் அவர்கள் ஆய்வு மேற்கொண்டார். விளவங்கோட்டில் நடைபெற்ற உங்களுடன் ஸ்டாலின் நிகழ்ச்சியை கன்னியாகுமரி மாவட்ட ஆட்சித்தலைவர் அழகுமீனா ஐ ஏ எஸ் அவர்கள் ஆய்வு செய்தார். இதில் மேல்புறம் வட்டார வளர்ச்சி அலுவலர் சுப்பிரமணியம், துணை வட்டார வளர்ச்சி அலுவலர் வன்னியூர் ஸ்ரீகுமார், மேல்புறம் வட்டார காங்கிரஸ் கட்சியின் தலைவர் ரவிசங்கர் உட்பட ஏராளமானோர் கலந்து கொண்டனர். நிகழ்ச்சியில் வட்டார வளர்ச்சி அலுவலர் சுப்பிரமணியம் தமிழன் தொலைக்காட்சிக்கு அளித்த பேட்டிகள் உங்களுடன் ஸ்டாலின் நிகழ்ச்சிக்கு மக்களுக்கு மிகவும் பயனுள்ள ஒரு நல்ல திட்டம் ஆகும் என்றும் இதில் ஏராளமான மக்கள் பயனடைகிறார்கள் என தமிழன் தொலைக்காட்சிக்கு பேட்டி அளித்துள்ளார்.
திருவெறும்பூர் அருகே துவாக்குடியில் உள்ள அரசு கலை கல்லூரிகள் கல்லூரி வாயில்கள் முன்பு கருப்பு சட்டை அணிந்து வாயிற் முழக்க போராட்டம் நடந்தது. திருவெறும்பூர் அருகே துவாக்குடியில் உள்ள அரசு கலை கல்லூரிகள் கல்லூரி வாயில்கள் முன்பு கருப்பு சட்டை அணிந்து வாயிற் முழக்க போராட்டம் நடந்தது. போராட்டத்திற்கு தமிழ்நாடு அரசு கல்லூரி ஆசிரியர் கழகத்தின் மாநில தலைவர் முனைவர் பி டேவிட் லிவிங்டன் தலைமை வகித்தார். தமிழ்நாடு அரசு கல்லூரி ஆசிரியர் கழக தலைவர் செல்வராணி, செயலாளர் ராமன், பொருளாளர் அன்பழகன், துணைத் தலைவர் அறிவழகன், இணை செயலாளர் ஜெயந்திமாலா ஆகியோர் முன்னிலை வகித்தனர். தேனி மாவட்டம் கம்பம் பகுதிகளில் நகராட்சி சார்பில் நடைபெற்று வரும் பணிகளை நகர்மன்ற தலைவர் நேரில் ஆய்வு மேற்கொண்டார். தேனி மாவட்டம் கம்பம் நகராட்சி பகுதிகளில் நடைபெற்று வரும் கலைஞர் நகர்ப்புற மேம்பாட்டு திட்டத்தின் கீழ் கட்டப்பட்டு வருகின்ற வணிக வளாகம் கட்டும் பணிகளையும் நகர்மன்ற தலைவர் வனிதா நெப்போலியன் நேரில் ஆய்வு செய்தார். இந்த ஆய்வில் கட்டடத்தின் தரம் குறித்தும் பொதுமக்களுக்கு அதனால் ஏற்படும் பயன்கள் குறித்தும் கேட்டறிந்தார். தொடர்ந்து விரைவாக பணிகளை முடித்து பொதுமக்கள் பயன்பாட்டிற்கு கொண்டு வரும் வகையில் வழிவகை செய்ய வேண்டும் எனவும் அவர் கேட்டுக்கொண்டார். கோயம்புத்தூரில் பன்னாட்டு லயன்ஸ் இயக்கம் பதிமூன்று சங்கங்களின் பதவியேற்பு விழா ஒரே மேடையில் பிரம்மாண்டமாக நடைபெற்றது. கோயம்புத்தூரில் சுந்தராபுரம் லின்ஸ் மஹாலில் நடைபெற்ற பதவியேற்பு விழாவில் பன்னாட்டு லயன்ஸ் இயக்கம் முன்னூற்று இருபத்தி நான்கு சி மாவட்டத்தின் கீழ் வரும் Coimbatore Warriors, Chinna Vedampatti Industrial Estate, Coimbatore Challengers, Coimbatore Creators, Coimbatore Entrepreneur, Coimbatore Kovai Smart City, Coimbatore Merrick, Coimbatore Nehru Nagar, Coimbatore Patteeswara, Coimbatore Royal Pollachi Electionis, Pollachi Royals Sirukalanthai ஆகிய பதிமூன்று சங்கங்களின் புதிய நிர்வாகிகள் பதவியேற்றுக் கொண்டனர். காஞ்சிபுரம் மாவட்டம் குன்றத்தூர் நகராட்சி நான்காவது, ஐந்தாவது, ஆறாவது வார்டுகளை சேர்ந்த பகுதி மக்களுக்கான உங்களுடன் ஸ்டாலின் முகாம் சமூக நலக்கூடத்தில் நடைபெற்றது. காஞ்சிபுரம் மாவட்டம் குன்றத்தூர் நகராட்சி நான்காவது, ஐந்தாவது, ஆறாவது வார்டுகளை சேர்ந்த பகுதி மக்களுக்கான உங்களுடன் ஸ்டாலின் முகாம் சமூக நலக்கூடத்தில் நடைபெற்றது. இதில் மகளிர் உரிமை தொகை, மின் இணைப்பு குறைபாடுகள் போன்ற பல்வேறு மனுக்களை பெற்று தீர்வு காணப்பட்ட மனுக்களுக்கு நடுத்தர தொழில்துறை அமைச்சர் சிறு குறு நடுத்தர தொழில்துறை அமைச்சர் தாமோ அன்பரசன் சான்றிதழ்களை வழங்கினார். மேலும் இதில் கலந்து கொண்ட பொதுமக்கள் அனைவருக்கும் மதிய உணவு வழங்கினார். ஊத்தங்கரையில் குறுவட்ட அளவிலான உயர்நிலை, மேல்நிலை மற்றும் மெட்ரிக் பள்ளி மாணவ மாணவிகளுக்கான தடகள போட்டிகள் தொடக்க விழா நடைபெற்றது. கிருஷ்ணகிரி மாவட்டம் ஊத்தங்கரை வித்யா விகாஸ் மெட்ரிக் மேல்நிலைப் பள்ளிகள் தமிழக அரசின் பள்ளி கல்வித்துறையில் கீழ் ஊத்தங்கரை குறுவட்ட அளவிலான உயர்நிலை, மேல்நிலை மற்றும் மெட்ரிக் பள்ளி மாணவ மாணவிகளுக்கான தடகள போட்டிகள் துவக்க விழா நிகழ்ச்சி நடைபெற்றது. முன்னதாக பள்ளி மாணவ மாணவர்கள் ஊத்தங்கரை அரசு விளையாட்டு மைதானத்தில் இருந்து விளையாட்டு ஒலிம்பிக் தீபம் ஏற்றிக்கொண்டு அணிவகுத்து வீரர் வீராங்கனைகள் பள்ளிக்கு வருகை தந்தனர். நிகழ்ச்சியில் பள்ளியின் முதல்வர் கோவிந்தராஜ் அவர்கள் வரவேற்புரையாற்றினார்.
கூடலூர் அருகே ஒட்டுவயல் பகுதியில் தேயிலை தோட்டத்தில் சிறுத்தை நடமாட்டத்தால் தோட்ட தொழிலாளர்கள் அச்சமடைந்துள்ளனர். நீலகிரி மாவட்டம் கூடலூர் அருகே தேவர்சோலை ஒட்டுவயல் கிராமத்தில் உள்ள தேயிலை தோட்டத்தில் சிறுத்தை ஒன்று சர்வசாதாரணமாக உலா வந்து மீண்டும் தேயிலை தோட்டத்திற்குள் சென்றது. இதனை அவ்வழியாக சென்ற நபர்கள் வீடியோ பதிவு செய்துள்ள நிலையில் தேயிலை தோட்டத்தில் சிறுத்தை நடமாடி வருவதால் தோட்ட தொழிலாளர்கள் இடையே பெரும் அச்சத்தை ஏற்படுத்தியுள்ளது. இதனால் அசம்பாவிதங்கள் எதுவும் ஏற்படும் முன் வனத்துறையினர் சிறுத்தையின் நடமாட்டத்தை கண்காணிக்க வேண்டும் என அப்பகுதி மக்கள் மற்றும் தோட்ட தொழிலாளர்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர். திருவண்ணாமலையில் ஸ்ரீ திரௌபதி அம்மன் ஆலயத்தில் தீமிதி விழா விமர்சையாக நடைபெற்றது. திருவண்ணாமலை அடுத்து சி செங்கம்பட்டு கிராமத்தில் அமைந்துள்ள ஸ்ரீ ஸ்ரீ திரௌபதி அம்மன் ஆலயத்தில் அக்னி வசந்த மகாபாரத தீமிதி விழா நடைபெற்றது. இதில் பக்தர்கள் சோளத்தை ஏந்தி கொண்டு ஊர்வலமாக சென்று தீமிதித்து தங்களது நேர்த்தி கடனை செலுத்தினர். முன்னதாக மகாபாரதம் சொற்பொழிவு நடைபெற்றது. இதனைத் தொடர்ந்து நேற்று அம்மனுக்கு தீமிதி விழா நடைபெற்றது. தீமிதி விழாவில் அதிமுக கட்சியின் முன்னாள் அமைச்சர் மற்றும் பேளூர் சட்டமன்ற உறுப்பினர் எஸ் எஸ் அக்ரி கிருஷ்ணமூர்த்தி கலந்து கொண்டார். கோவையில் முத்தமிழறிஞர் தலைவர் கலைஞர் அவர்களின் ஏழாவது நினைவு நாள் அனுசரிக்கப்பட்டது. கோவை மாநகர் மாவட்ட திமுக சார்பில் அமைதி பேரணி மாநகர் மாவட்ட திமுக செயலாளர் நா கார்த்திக் எக்ஸ் எம்எல்ஏ அவர்கள் தலைமையில் Kovai Siddhapudur V K K Menon சாலை ஆவாரம்பாளையம் சாலை சந்திப்பில் இருந்து புறப்பட்டு காந்திபுரம் அண்ணா சிலை அருகில் உள்ள முத்தமிழறிஞர் தலைவர் கலைஞர் அவர்களின் திருவுருவப் படத்திற்கு மலர்தூவி மரியாதை செலுத்தும் நிகழ்ச்சி நடைபெற்றது. தர்மபுரியில் முன்னாள் முதலமைச்சர் கலைஞரின் ஏழாம் ஆண்டு நினைவு நாளை முன்னிட்டு திமுகவினர் கலைஞர் உருவப்படத்திற்கு மலர் தூவி மரியாதை செலுத்தினர். தர்மபுரி திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பில் முன்னாள் முதலமைச்சர் மு கருணாநிதியின் ஏழாம் ஆண்டு நினைவு நாளை முன்னிட்டு இலக்கியம்பட்டி பேருந்து நிலையத்தில் கலைஞரின் திருவுருவ படத்திற்கு ஒன்றிய செயலாளர் காவேரி தலைமையில் மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினர். இதில் ஒன்றிய அவைத் தலைவர் மாங்கனி செல்வராஜ், ஒன்றிய பொருளாளர் தண்டபாணி, மாணவரணி அமைப்பாளர் கௌதம், இளைஞரணி அமைப்பாளர் சதீஷ்குமார், தகவல் தொழில்நுட்ப பிரிவு உதயசூரியன் கிளை நிர்வாகிகள் முரளி, மணிகண்டன் செல்வம், திமுக டச்சு நிர்வாகிகள் கலந்து கொண்டனர். ஈரோடு மாவட்டம் அந்தியூர் வட்டம் மேட்டுப்பாளையத்தில் உங்களுடன் ஸ்டாலின் முகாம் நடைபெற்றது. ஈரோடு மாவட்டம் அந்தியூர் வட்டம் மேட்டுப்பாளையத்தில் உங்களுடன் ஸ்டாலின் முகாம் நடைபெற்றது. முகாமில் Anthiyur M L A A G Venkatachalam, chairman Dhanalakshmi Kumarasamy, chairman Ramasamy, செயல் அலுவலர் அருண்குமார் மற்றும் வார்டு உறுப்பினர்கள் கலந்து கொண்டு பயனாளிகளுக்கு விண்ணப்பம் முடிக்கப்பட்ட ஆணைகளை வழங்கினர்.
கிருஷ்ணகிரியில் கலைஞரின் நினைவு நாளினை முன்னிட்டு திமுக சார்பில் அமைதி பேரணி நடைபெற்றது. கிருஷ்ணகிரி கிழக்கு மாவட்ட செயலாளரும் பர்கூர் சட்டமன்ற உறுப்பினருமான மதியழகன் தலைமையில் கிருஷ்ணகிரி சென்ட்ரல் தியேட்டர் அருகில் இருந்து மாபெரும் அமைதி பேரணி நடைபெற்றது. இந்த பேரணியானது லண்டன்பேட்டை, சென்னை சாலை, பெங்களூர் ரோடு மற்றும் பல்வேறு முக்கிய சாலைகள் வழியாக இந்த பேரணியானது ராயக்கோட்டை மேம்பாலம் அருகில் அமைக்கப்பட்டுள்ள கலைஞரின் திருவுருவ சிலை முன்பாக நிறைவடைந்தது. இதனை அடுத்து கலைஞரின் திருவுருவ சிலைக்கு சட்டமன்ற உறுப்பினர் மதியழகன் மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினார். கோவை அருகே உள்ள செங்கல் சூளையில் உலாவிய பதினோரு அடி நீள உருவத்தால் மக்கள் பீதியடைந்துள்ளனர். கோவை மாவட்டம் மருதமலை வனப்பகுதியை ஒட்டியுள்ள கணுவாய் பகுதியில் உள்ள செங்கல் சூளையில் பதினோரு அடி நீள மலைப்பாம்பு உலாவுவதை கண்ட மக்கள் பீதி அடைந்து வனத்துறையினருக்கு தகவல் தெரிவித்தனர். தகவல் அறிந்து சம்பவ இடத்திற்கு விரைந்து வந்த பாம்பு பிடி வீரர் அந்த பதினோரு அடி நீளம் கொண்ட மலைப்பாம்பை லாவகமாக பிடித்து மாங்கரை வனப்பகுதியில் விடுவித்தார். மேலும் இதுபோன்று அப்பகுதியில் உலாவரும் வனவிலங்குகள் குறித்து தகவல் தெரிவிக்க வேண்டும் என வனத்துறையினர் தெரிவித்தனர். கோவையில் உண்ணாமலை பிரமோட்டர்ஸ் சார்பில் கோவை கார்த்திபுரத்தில் ஆயிரம் மரக்கன்றுகள் நடும் விழா நடைபெற்றது. கோவை மாவட்டம் செரையாம்பாளையம் பகுதிகள் உண்ணாமலை பிரமோட்டர்ஸ் சார்பில் கார்த்திபுரம் என்ற பகுதியில் புதிய நகரம் உருவாக்கப்பட்டுள்ளது. இங்கு நூற்று எண்பத்தி ஐந்து ஏக்கரில் ஆயிரத்தி எட்நூற்று ஐம்பதுக்கும் மேற்பட்ட வீட்டுமனைகள் அமைக்கும் பணி தீவிரமாக நடந்து வருகிறது. இந்த கார்த்திபுரத்தில் ஆயிரம் மரக்கன்றுகள் நடும் விழா நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சிக்கு உண்ணாமலை பிரமோட்டர்ஸ் நிறுவனர் பி கார்த்திகேயன் தலைமை தாங்கினார். இயக்குநர் நவீன் முன்னிலை வகித்தார். இதில் ஏராளமான பொதுமக்கள் கலந்து கொண்டு ஆயிரம் மரக்கன்றுகளை நட்டனர். திருவண்ணாமலையில் கைத்தறி மற்றும் துணி நூல் துறை சார்பில் ஒருநாள் சிறப்பு கைத்தறி கண்காட்சி விற்பனையை மாவட்ட ஆட்சியர் தொடங்கி வைத்தார். திருவண்ணாமலை மாவட்ட ஆட்சியர் அலுவலக வளாகத்தில் பதினோராவது தேசிய கைத்தறி தின விழாவை முன்னிட்டு கைத்தறி மற்றும் துணி நூல் துறை சார்பில் ஒரு நாள் சிறப்பு கைத்தறி கண்காட்சி விற்பனையை மாவட்ட ஆட்சியர் தர்பகராஜ் ரிப்பன் வெட்டி குத்துவிளக்கேற்றி விற்பனையை தொடங்கி வைத்து பயனாளிகளுக்கு வழங்கினார். அப்போது அங்கு அமைக்கப்பட்ட ஒரு நாள் கண்காட்சியினை ஆய்வு செய்து விற்பனையாளர்களிடம் கேட்டறிந்தார். கோவையில் உள்ள தனியார் நட்சத்திர ஸ்டார்ட் அப் நிறுவனங்களுடன் கலந்துரையாடல் நிகழ்ச்சி ஹோட்டலில் நடைபெற்றது. கோவை மாவட்டத்தை சேர்ந்தவர் மஞ்சு ரியா. இவர் studio porch marketing research analyst என்னும் நிறுவனத்தை தொடங்கியுள்ளார். இந்நிலையில் இந்த நிறுவனம் சம்பந்தமான ஸ்டார்ட் அப் நிறுவனங்களுடன் கலந்துரையாடல் நிகழ்ச்சி கோவையில் உள்ள தனியார் நட்சத்திர ஹோட்டலில் நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து செய்தியாளர்களை சந்தித்த மஞ்சூரியா மற்றும் சேரன் அகாடமி சமூக வலைதள நிறுவனர் ஹூசை அகமது ஆகியோர் செய்தியாளர்களை சந்தித்தனர்.
தஞ்சையில் அமைதி ஊர்வலமாக வந்த திமுகவினர் பழைய பேருந்து நிலையம் அருகில் உள்ள கருணாநிதி முழு உருவ சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செய்து நினைவஞ்சலி செலுத்தினர். தஞ்சை மத்திய மாவட்ட திமுக சார்பில் கீழவாசல் காமராஜர் சிலையிலிருந்து திமுகவினர் பல்வேறு பிரிவுகளை சேர்ந்த நிர்வாகிகள், தொண்டர்கள் அமைதி ஊர்வலமாக தஞ்சை பழைய பேருந்து நிலையம் வந்தடைந்தனர். மேலும் இதில் பேருந்து நிலையம் அருகில் உள்ள கருணாநிதி முழு உருவ சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தியவர்கள் அவரது புகைப்படத்திற்கு மலர் தூவி நினைவஞ்சலி செலுத்தினர். சென்னை ராயப்பேட்டை சத்தியமூர்த்தி பவனில் தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டி எஸ்சி துறை சார்பில் ஆணவ படுகொலையை தடுக்க தனி சிறப்பு சட்டம் இயற்ற மத்திய மாநில அரசுகளை வலியுறுத்தி உண்ணாவிரத போராட்டம் நடைபெற்றது. சென்னை ராயப்பேட்டை சத்தியமூர்த்தி பவனில் தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டி எஸ்சி துறை சார்பில் ஆணவ படுகொலையை தடுக்க சிறப்பு தனி சட்டம் இயற்ற மத்திய மாநில அரசுகளை வலியுறுத்தி உண்ணாவிரத போராட்டம் நடைபெற்றது. இதில் முன்னாள் காங்கிரஸ் கமிட்டி தலைவர் கே வி தங்கபாலு, காங்கிரஸ் கட்சியின் பொன்னேரி சட்டமன்ற உறுப்பினர் துரை சந்திரசேகர், கிள்ளியூர் சட்டமன்ற உறுப்பினர் காங்கிரஸ் கட்சியின் சட்டமன்ற குழு தலைவருமான ராஜேஷ் உள்ளிட்டோர் கலந்து கொண்டு ஆணவ படுகொலைக்கு தனி சட்டம் இயற்ற வேண்டும் என மத்திய மாநில அரசுகளுக்கு கோரிக்கை விடுத்தனர். சிவகங்கையில் முன்னாள் முதல்வர் கலைஞரின் ஏழாம் ஆண்டு நினைவு நாள் அமைச்சர் பெரிய கருப்பன் தலைமையில் திமுகவினர் மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினர். சிவகங்கை மாவட்டம் திருப்பத்தூர் ஒன்றிய நகர திமுக சார்பில் காந்த சிலையிலிருந்து கூட்டுறவுத்துறை அமைச்சர் கே ஆர் பெரியகருப்பன் தலைமையில் திமுகவினர் அமைதி ஊர்வலமாக அண்ணா சிலைக்கு வருகை தந்து அங்கு வைக்கப்பட்டிருந்த கலைஞரின் திருவுருவப் படத்திற்கு மாலை அணிவித்து மரியாதை செய்தனர். நிகழ்ச்சியில் ஒன்றிய செயலாளர் சண்முக வடிவேல், நகர செயலாளர் கார்த்திகேயன், பேரூராட்சி சேர்மன் கோகிலா ராணி, துணை சேர்மன் கான் முகமது மற்றும் மாவட்ட ஒன்றிய நகர நிர்வாகிகள் பலர் கலந்து கொண்டனர். சிவகங்கையில் திமுகவின் துணை மேயர் உட்பட பதினாறு பேர் நம்பிக்கையில்லா தீர்மானத்தில் பங்கேற்காமல் புறக்கணித்ததால் நம்பிக்கையில்லா தீர்மானம் தோல்வியடைந்ததாக அறிவிக்கப்பட்டுள்ளது. சிவகங்கை மாவட்டம் காரைக்குடி மாநகராட்சிகள் திமுக மேயராக முத்துத்துரை இருந்து வந்த நிலையில் அவர் மீது திமுக துணை மேயர் குணசேகரன் மற்றும் அதிமுக சுயேட்சை காங்கிரஸ் உறுப்பினர்கள் இருபத்தி நான்கு பேர் கையெழுத்திட்ட நம்பிக்கையில்லா தீர்மானம் கொண்டு வந்தனர். அதன்படி இன்று அதிமுகவை சேர்ந்த ஏழு மாமன்ற உறுப்பினர்களும் சுயேட்சை உறுப்பினர் ஒருவர் என மொத்தம் எட்டு மாமன்ற உறுப்பினர்கள் மட்டுமே பங்கேற்ற நிலையில் நம்பிக்கையில்லா தீர்மானத்திற்கு முதல் காரணமான திமுகவின் துணை மேயர் குணசேகரன் உட்பட மற்ற பதினாறு பேர் நம்பிக்கை வாக்கெடுப்பில் பங்கேற்காமல் புறக்கணித்ததால் மாநகராட்சி ஆணையர் போதிய மாமன்ற உறுப்பினர்கள் இல்லாத காரணத்தினால் கொண்டுவரப்பட்ட நம்பிக்கையில்லா தீர்மானம் தோல்வியடைந்ததாக தெரிவித்தார். ஈரோடு மாவட்டம் சிவகிரி பேரூராட்சியில் உங்களுடன் ஸ்டாலின் திட்ட முகாம் நடைபெற்றது.
ஈரோடு மாவட்டம் சிவகிரி பேரூராட்சியில் உங்களுடன் ஸ்டாலின் திட்ட முகாம் நடைபெற்றது. முகாமில் பேரூராட்சி chairman Pradeepa Gopinath, vice president Gopal, செயல் அலுவலர் சாந்தி, மின்வாரியம் கிழக்கு மேற்கு நகர்ப்புற அலுவலகத்தில் கொடுக்கப்பட்ட மனுவிற்கு தீர்வு கண்டு பயனாளிகளுக்கு பெயர் மாற்ற ஆணை வழங்கப்பட்டது. தொடர்ந்து முகாமில் கலந்து கொண்டவருக்கு மரக்கன்றுகள் வழங்கினர். இதில் ஏராளமான ஆண்களும் பெண்களும் கலந்து கொண்டு ஆர்வமாக மனு அளித்தனர். கடலூர் கிழக்கு மாவட்ட திமுக பொருளாளர் எம் ஆர் கே கதிரவன் தலைமையில் முன்னாள் முதலமைச்சர் கலைஞர் நினைவு தினம் அனுசரிக்கப்பட்டது. கடலூர் மாவட்டம் காட்டுமன்னார் கோவில் பேருந்து நிலையம் அருகில் முன்னாள் முதலமைச்சர் கலைஞர் கருணாநிதி நினைவு தினத்தை முன்னிட்டு கடலூர் கிழக்கு மாவட்ட திமுக பொருளாளர் M R K P Kathiravan தலைமையில் திருவுருவப் படத்திற்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தப்பட்டு கட்சியினர் அமைதி ஊர்வலமாக வந்தனர். அதன் பிறகு வட்டாட்சியர் அலுவலகத்திற்கு அருகே வைக்கப்பட்டிருந்த திருவுருவப் படத்திற்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினர். நிகழ்ச்சிக்கு ஒன்றிய செயலாளர்கள் முத்துசாமி, ஜெயபாண்டியன், பேரூராட்சி மன்ற தலைவர் கணேசமூர்த்தி ஆகியோர் முன்னிலை வகித்தனர். திருப்பத்தூர் மாவட்டம் ஜோலார்பேட்டை நகர திமுக சார்பாக கலைஞர் அவர்களின் ஏழாம் ஆண்டு நினைவு நாளை முன்னிட்டு நகர செயலாளர் அன்பழகன் தலைமையில் கலைஞரின் திருவுருவ படத்திற்கு மலர் தூவி மரியாதை செலுத்தப்பட்டது. ஜோலார்பேட்டை நகர திமுக சார்பில் நகர கழக செயலாளர் மா அன்பழகன் எக்ஸ் எம்சி அவர்களின் தலைமையில் நகரமன்ற தலைவர்கள் மா காவியா விக்டர் அவர்களின் முன்னிலையில் முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞர் அவர்களின் ஏழாம் நூற்றாண்டு நினைவு நாளை முன்னிட்டு ஜோலார்பேட்டை நகர கழகத்தின் சார்பில் இன்று ஜோலார்பேட்டை பேருந்து நிலையம் அருகில் வைக்கப்பட்டுள்ள டாக்டர் கலைஞர் அவர்களின் திருவுருவப் படத்திற்கு முன்னாள் மாவட்ட கழக பொறுப்பாளர் திருமதி முத்தமிழ் செல்வி அவர்கள் சிறப்பு அழைப்பாளராக கலந்து கொண்டு திருவுருவப் படத்திற்கு மாலை அணிவித்து மலர் தூவி மரியாதை செலுத்தினர். தருமபுரி மாவட்டம் பொன்னாகரம் வட்டம் மாதே அள்ளி ஊராட்சியில் பிலிப் நாயகன் அள்ளி கிராமத்தில் கடந்த இரண்டு வருட காலமாக குடிநீர் வராததால் கிராம மக்கள் அவதிக்குள்ளாகினர். தருமபுரி மாவட்டம் பொன்னாகரம் வட்டம் மாதே அள்ளி ஊராட்சி பிள்ளப் நாயக்கன் அள்ளி கிராமத்தில் கடந்த இரண்டு வருட காலமாக குடிநீர் வராததால் கிராம மக்கள் அவதிக்குள்ளாகினர். இதனால் தமிழக வெற்றிக் கழகத்தின் நிர்வாகிகள் ஒன்று சேர்ந்து கிராம ஊராட்சி செயலர் அலுவலரிடம் மனு கொடுத்தனர். மேலும் அனைத்து ஆழ்துளை கிணறுகளை சரி செய்து குடிநீர் பிரச்சனையை தீர்த்து வைக்க வேண்டும் என மனுவில் தெரிவித்தனர். மாங்காடு நகராட்சி தனியார் மண்டபத்தில் உங்களுடன் ஸ்டாலின் முகாம் நடைபெற்றது. காஞ்சிபுரம் மாவட்டம் மாங்காடு நகராட்சி தனியார் மண்டபத்தில் உங்களுடன் ஸ்டாலின் முகாம் நடைபெற்றது. இதில் மகளிர் உரிமை தொகை, பட்டா, மின் இணைப்பு, பெயர் மாற்றம், குடும்ப அட்டை உள்ளிட்ட மனுக்களை பொதுமக்களிடம் அதிகாரிகள் பெற்றுக்கொண்டதை அடுத்து தீர்வு காணப்பட்ட மனுக்களுக்கு சான்றிதழ்களை நகராட்சி தலைவர் சுமதி முருகேசன், துணைத் தலைவர் பட்டூர் ஜபருல்லா ஆகியோர் வழங்கினர். இதில் நகராட்சி ஆணையர் மற்றும் வருவாய் அலுவலர் கமலி, நகர்மன்ற வார்டு உறுப்பினர்கள் முருகன், பெருமாள்ராஜ், பானுப்பிரியா, குமரேசன், வில்லியம்ஸ், சாந்தி சம்பத், சரளா விஜயகுமார் உட்பட பலர் கலந்து கொண்டனர். ஆனைமலையில் கலைஞர் ஏழாம் ஆண்டு நினைவஞ்சலி தினம் அனுசரிக்கப்பட்டது.
கோயம்புத்தூர் மாவட்டம் பொள்ளாச்சியை அடுத்த ஆனைமலையில் ஆனைமலை நகர திராவிட முன்னேற்றக் கழகம் சார்பாக முன்னாள் முதல்வர் கலைஞர் மு கருணாநிதி அவர்களின் ஏழாம் ஆண்டு நினைவு தினம் ஆனைமலை முக்கோணம் பகுதியில் நகர திமுக சார்பாக ஆனைமலை பேரூர் கழக செயலாளர் டாக்டர் ஏ பி செந்தில்குமார் அவர்களின் ஏற்பாட்டில் கலைஞர் திருவுருவப் படத்திற்கு மலர் தூவி மரியாதை செலுத்தி நினைவஞ்சலி கூட்டம் ஆனைமலை பேரூர் கழக அவைத்தலைவர் சிங்காரம் சீனிவாசன் தலைமையில் ஆனைமலை பேரூர் கழக திமுக துணை செயலாளர் அபுதாஹிர் முன்னிலையில் நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் கலைஞர் ஆட்சியில் செய்த சாதனைகள் மற்றும் திட்டங்கள் குறித்து சாதனைகளை எடுத்துக் கூறி கலைஞருக்கு புகழாரம் சூட்டினர். தென்காசி மாவட்டம் செங்கோட்டையில் நகர திமுக சார்பில் முன்னாள் முதல்வர் கலைஞர் கருணாநிதியின் ஏழாம் ஆண்டு நினைவஞ்சலி தினம் கடைபிடிக்கப்பட்டது. தென்காசி மாவட்டம் செங்கோட்டையில் நகர திமுக சார்பில் முன்னாள் முதல்வர் கலைஞர் கருணாநிதியின் ஏழாம் ஆண்டு நினைவஞ்சலி தினம் கடைபிடிக்கப்பட்டது. இதில் நகர செயலாளர் வழக்கறிஞர் ஆ வெங்கடேசன் தலைமையில் நிர்வாகிகள் கலைஞர் கருணாநிதியின் திருவுருவப் படத்திற்கு மலர் தூவி மரியாதை செய்தனர். இந்நிகழ்ச்சியில் பொதுக்குழு உறுப்பினர் எஸ் எம் ரஹீம் மற்றும் கட்சி நிர்வாகிகள் ஆகியோர் திரளாக கலந்து கொண்டனர். ராணிப்பேட்டை மாவட்டம் ஆற்காடு ஒன்றியத்துக்குட்பட்ட ஆயிலம் ஊராட்சி ஒன்றிய வளாகத்தில் உங்களுடன் ஸ்டாலின் நிகழ்ச்சி சிறப்பாக நடைபெற்றது. ராணிப்பேட்டை மாவட்டம் ஆற்காடு ஒன்றியத்துக்குட்பட்ட ஆயிலம் ஊராட்சி ஒன்றிய வளாகத்தில் உங்களுடன் ஸ்டாலின் நிகழ்ச்சி சிறப்பாக நடைபெற்றது. இதில் பதினைந்துக்கும் மேற்பட்ட துறைகள் சார்ந்த அலுவலர்கள் கலந்து கொண்டு பொதுமக்களிடம் மனுக்களை பெற்றனர். இதில் பொது சுகாதாரம், நோய் தடுப்பு மருத்துவத்துறை சார்பில் ஊட்டச்சத்து பெட்டகமும், மக்களை தேடி மருத்துவம் சார்பில் மருந்து பெட்டகமும் வழங்கப்பட்டது. இதில் ஆயிலம், கந்தியவாடி, கீழ்குப்பம் ஊராட்சி பொதுமக்கள் கலந்து கொண்டு மனு அளித்தனர். தாம்பரம் மாநகராட்சி பம்பல் ஒன்றாவது மண்டலத்தில் நடைபெற்ற உங்களுடன் ஸ்டாலின் முகாமை அமைச்சர் தாமோ அன்பரசன் குத்துவிளக்கேற்றி துவக்கி வைத்து பிறப்பு, இறப்பு சான்றிதழ் ஆகியவற்றை கர்ப்பிணி பெண்களுக்கு வழங்கி ஊட்டச்சத்து பெட்டகத்தை வழங்கினார். உங்களுடன் ஸ்டாலின் திட்ட முகாம் செங்கல்பட்டு மாவட்டம் தாம்பரம் மாநகராட்சி பம்பல் ஒன்றாவது வார்டு மண்டலம் பதினொன்று பன்னெண்டு ஆகிய வார்டு பொதுமக்களுக்கான முகாம் தீர் திருநீர்மலை பிரதான சாலையில் உள்ள தனியார் இடத்தில் நடைபெற்றது. முகாமை அமைச்சர் தாமோ அன்பரசன், மாவட்ட ஆட்சியர் சினேகா, சட்டமன்ற உறுப்பினர் கருணாநிதி, மேயர் வசந்தகுமாரி, துணை மேயர் காமராஜ், மண்டல குழு தலைவர் வே கருணாநிதி, தாம்பரம் மாநகராட்சி ஆணையர் பாலச்சந்தர் ஆகியோர் கலந்து கொண்டு குத்துவிளக்கேற்று நிகழ்ச்சியை தொடங்கி வைத்து ஆய்வு செய்தனர். செல்வமுத்து திருக்கோவிலில் கோவில் சீலை உடைத்து நகை, பணம், வெள்ளி பொருட்களை திருடி சென்ற நபர்கள் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டி ஐம்பதுக்கும் மேற்பட்டோர் எஸ்பி அலுவலகத்தில் இரண்டாவது முறையாக புகார் மனு அளித்தனர். சேலம் ஆத்தூர் அப்பம்மா சமுத்திரத்தில் செல்லமுத்து மாரியம்மன் கோவிலில் இருதரப்பினருக்கும் பிரச்சனை இருந்து வந்த நிலையில் தாசில்தார் சம்பந்தப்பட்ட கோவிலை பூட்டி சீல் வைக்கப்பட்டது. ஆனால் எதிர்த்தரப்பினர் ஆகிய காட்டுராஜா தலைமையில் கோவில் சீலை உடைத்து மாயகிருஷ்ணன், பிரபாகரன் ராயர், கொசுரு முருகேசன், சவுந்தரபாண்டி, புகழேந்தி, சபரி பிரகாஷ் ஆகியோர் வட்டாட்சியர் வைத்த சீலை உடைத்து நகை, பணம், வெள்ளி பொருட்களை ஆறு லட்சத்துக்கும் மேல் மதிப்புள்ள பொருட்களை திருடி விட்டனர் என்றும், எனவே நபர்கள் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டி சேலம் எஸ்பி அலுவலகத்தில் ஐம்பதுக்கும் மேற்பட்டோர் இரண்டாவது முறையாக புகார் மனு அளித்தனர். நல்லூரில் வரதட்சணை கொடுமையால் தற்கொலை செய்து கொண்ட பிரீத்தி உடல் பிரேத பரிசோதனைக்கு அனுமதிக்காமல் உறவினர்கள் போராட்டத்தில் ஈடுபட்டனர். நல்லூரில் வரதட்சணை கொடுமையால் தற்கொலை செய்து கொண்ட பிரீத்தி உடல் பிரேத பரிசோதனைக்கு அனுமதிக்காமல் உறவினர்கள் போராட்டத்தில் ஈடுபட்டனர். இதில் வரதட்சணை கொடுமை காரணமாக இறந்த பிரீத்தியின் கணவர் சதீஸ்வர், மாமனார் விஜயகுமார், மாமியார் உமா ஆகியோரை கைது செய்ய வேண்டும் என கோரிக்கை விடுத்துள்ளனர். சென்னை அடுத்த தாம்பரம் மாநகராட்சி ஐந்தாவது மண்டலம் நாற்பத்தி ஐந்து நாற்பத்தி ஆறாவது வார்டு பகுதி பொதுமக்களுக்கான உங்களுடன் ஸ்டாலின் திட்ட முகாம் கேம்ப் ரோடு சாலை அருகே உள்ள தனியார் மண்டபத்தில் நடைபெற்றது. சென்னை அடுத்த தாம்பரம் மாநகராட்சி ஐந்தாவது மண்டலம் நாற்பத்தி ஐந்து நாற்பத்தி ஆறாவது வார்டு பகுதி பொதுமக்களுக்கான உங்களுடன் ஸ்டாலின் திட்ட முகாம் கேம்ப் ரோடு சாலை அருகே உள்ள தனியார் திருமண மண்டபத்தில் நடைபெற்றது. இந்நிகழ்ச்சிக்கு தாம்பரம் சட்டமன்ற தொகுதி உறுப்பினர் எஸ் ஆர் ராஜா, மேயர் வசந்தகுமாரி, மண்டல குழு தலைவர் இந்திரன், மாமன்ற உறுப்பினர் கொடி தாமோதரன் கலந்து கொண்டு கர்ப்பிணி பெண்களுக்கு ஊட்டச்சத்து பெட்டகம் மற்றும் உங்களுடன் ஸ்டாலின் முகாமில் பிறப்பு இறப்பு சான்றிதழ்கள், சொத்து வரி பெயர் மாற்றம் உள்ளிட்ட சான்றிதழ்களையும் பொதுமக்களுக்கு வழங்கினர். இதில் அரசு அலுவலர் உட்பட ஏராளமான பொதுமக்கள் கலந்து கொண்டனர். இத்துடன் செய்திகள் நிறைவடைகின்றன. மீண்டும் செய்திகள் எட்டு முப்பது மணிக்கு. தொடர்ந்து பல்வேறு நிகழ்ச்சிகளை காண இணைந்திருங்கள் தமிழன் தொலைக்காட்சியுடன். வணக்கம்.